தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதுக்கு கொடியும் ஆந்தமும் ரிலீஸ் பண்ணுறேன் நேற்று ரிலீஸ் பண்ணிட்டு அதில் ஏகப்பட்ட சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. February 2ஆம் தேதி அன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பித்தார் விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு கொடியும் பாட்டையும் 22ஆம் தேதி ஆகஸ்ட் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று ரிலீஸும் பண்ணிட்டாங்க. அந்த கொடியில் 6 கலர் இருக்குங்க. சிவப்பு, மஞ்சள், சாம்பல், நீலம், பச்சை, ஊதா. அங்கே 2 யானைகள் இடம்பெற்றிருக்கு. அதுவும் போர் யானைகள் மாதிரி நின்றுட்டு இருக்கு. சென்டரில் ஒரு பூ இருக்குது. அந்த பூ வாகை பூன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ராஜாக்கள் அந்த காலத்தில் ஜெயிச்சுட்டு நாடு திரும்பும்போது அந்த வாகை மலர் தான் சூடியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அது வாகை பூ தான் அப்படின்னு ஆக்டர் விஜய் அவர்கள் இன்னைக்கு வரைக்குமே கன்ஃபார்ம் பண்ணல. அவர் ஸ்பீச் கொடுக்கும்போது சொல்லியிருந்தார், இந்த கொடிக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, அதை இன்னைக்கு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் செப்டம்பர் 22 நடக்க போது அன்னைக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் 23 க்ரீன் ஸ்டார்ஸும் 5 ப்ளூ ஸ்டார்ஸும் இருக்குது. அடுத்தது பாடல். அந்த பாடல் வந்து லிரிசிஸ்ட் விவேக் அவர்கள் எழுதியிருக்காரு. சிங்கப்பெண்ணை எழுதினார் இல்லையா, அவர் தான் இந்த பாடலை எழுதியிருக்காரு. மியூசிக் வந்து தாமன் வந்து மியூசிக் போட்டிருக்காரு. வாரிசு படத்துக்கு மியூசிக் போட்டார் இல்லையா, அவர் தான் இந்த பாட்டுக்கு மியூசிக் போட்டிருக்காரு. எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் மீது இன்னைக்கு கேஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ்வாத் பார்ட்டியிலேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த பார்ட்டி உங்களுக்கு தெரியல அப்படின்னா, ரீசெண்டாக சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணியிருந்தாங்க. அவரோட கட்சி தான் இந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி. அந்த பார்ட்டிலேருந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், அசாம் சிக்கிம் மட்டும்தான் யானை சிம்பிளை யூஸ் பண்ண முடியும், மற்ற எந்த ஸ்டேட்லேயுமே யானை சிம்பிளை யூஸ் பண்ண முடியாது. Because நாங்கள் வந்து முதல்ல யானை சிம்பிளை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு ஆர்டரே இருக்குது, யானை சிம்பிளை எந்த பார்ட்டியுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். விஜய் அவர்கள் மீது ஒரு கம்ப்ளைண்ட்டும் போயிருக்கு. அது வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட சைடு. நெக்ஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட சைடு. ஒருத்தங்க இவ்வளோ பெரிய கட்சியை ஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லா வேலைகளையுமே பண்ணி கட்சி கொடியை வெளியிட்டிருக்காங்க, கட்சி பாடலை வெளியிட்டிருக்காங்க. அவங்க இதெல்லாம் யோசிக்காமல் செலக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ரீசன் அதுக்கு பின்னாடி இருக்குது. அந்த ரீசனை விஜய் அவர்கள் இந்த ஃப்ளாகை இன்ட்ரடியூஸ் பண்ணப்பவே சொல்லியிருக்கலாமேன்னு கேட்டால் இன்றைக்கே சொல்லியிருந்தால் சுவாரஸ்யம் போயிருக்கும். இன்னும் ஒரு மாதம் கரெக்டாக இருக்குது மீட்டிங்க்கு, மக்கள் எல்லாத்தையுமே மீட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காரு. அப்படி மீட் பண்ணுற வரைக்குமே எல்லாருமே மண்டையை பிச்சுக்கிட்டு அது வாகை மலரா இல்லை ஃபாரினில் இருக்கிற ஒரு பூன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஃபாரினில் இருக்கிற பூவா யானை சிம்பிளை எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாருமே இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே அவங்களோட கட்சி ஈஸியாக போய் சேர்ந்துடும். அவங்களோட குறிக்கோள் எல்லாத்தையுமே ஒரு மாதம் அவங்கள பற்றி மட்டுமே பேச வச்சிருக்கிறது. இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்கிறாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எந்த நடவடிக்கையுமே விஜய் அவர்கள் மீது எடுக்க முடியாது. Because ஃப்ளாகில் என்ன சிம்பிள் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஓட் போடும்போது நமக்கு சிம்பிள் கொடுப்பாங்க இல்லையா, அப்போ மட்டும்தான் ரிப்பீட்டட் சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு நம்ம ஓட்டு போட்டோம், நிறைய பேர் பணத்தை கொடுத்து ஓட்டும் வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு டைம் கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு நம்ம ஓட்டு போடுவோம், அவரை ஜெயிக்க வைப்போம், பார்க்கலாமே அவர் நமக்கு என்னதான் பண்ணுறாருன்னு அப்படின்னு நிறைய மக்கள், நிறைய இளைஞர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய இளைஞர்கள் தன்னோட பைக்கில், தன்னோட வீட்டில் எல்லாத்துலேயுமே விஜய் அவர்களோட ஃப்ளாகை ஒட்டிகிட்டு இருக்காங்க.
நீங்கள் விஜய் அவர்களுக்கு ஒரு சான்ஸாக கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஃப்ளாக் பிரச்சனை சீக்கிரமாக முடிஞ்சிருமா? விஜய் அவர்கள் இந்த ஃப்ளாகை பற்றி எல்லாருமே பேசணும் அப்படிங்கறக்காக தான் நேற்று எதுவுமே சொல்லாமல் போயிருக்காரா அப்படின்னு உங்கள் மனசில் என்ன படுதோ அதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.